ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, <clears throat> தம்பிங்க வந்து ஒரு சிலர் ஜென்ரல் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதில் ஒரு 3 கொஸ்டின் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் என்னோட பெட்டைங்க வந்து நான் அடை வச்சிருக்கேன், ஆனால் அடையில் இருக்கிற ஒரு சில பெட்டைகள் பார்த்தீங்கன்னா முட்டையை உடச்சி குடிச்சிருது. ஸோ இதுக்கு என்ன ரீசன், இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா, என்னோட பெட்டை வந்து சேவலோட முடியெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்ருது. ஸோ இது எதனால் அது மாதிரி பண்ணுது, இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா, அண்ணா என்னோட சேவல் கோழி பார்த்தீங்கன்னா, அதாவது சேவல் பர்டிகுலராக சேவல் வந்து குருத்தாடி முடிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா முடி ரொம்ப லேட்டாக வளருது. ஒரு சில சேவல்களுக்கு முடியே வளர மாட்டுது. ரெக்கையாக இருக்கட்டும், ரெக்கை பகுதியில் இருக்கிற முடியாக இருக்கட்டும், நெஞ்சு பகுதி, கழுத்தில், முதுகில் இருக்கிற முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வேகமாக வளர மாட்டுது, டியூபாகவே தான் இருக்குது, இல்லைன்னா அப்படியே கொட்டிடுது. இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ இந்த 3 கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாங்க வீடியோக்கு போகலாம். ஜென்ரலாகவே இந்த அடைப்பெட்டைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய உடல் உஷ்ணத்தை தான் அந்த முட்டைக்கு கொடுத்து அந்த முட்டையோட கரெக்டான டெம்பரேச்சர் அது எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்து கொஞ்சம் ஹீட் அதிகமாக போகுதுன்னும் போது நீங்கள் நல்லா உத்து பார்த்துருப்பீங்க, அந்த பெட்டை வந்து எழுந்து நின்றுக்கும், அந்த முட்டையில் படாமல் எழுந்து நின்றுக்கும். ரொம்ப குளிர்பதமாக இருக்குது, அதாவது அவுட் சைடு கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னும் போது அந்த முட்டையை பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுருக்கோம். ரொம்ப வெளியவே தெரியாது ஒரு முட்டை கூட, அந்த அளவுக்கு வச்சுருக்கோம். பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பெட்டைகள் முட்டையை வந்து தன் உடல்ல இருந்து கொஞ்சம் வெளியே தள்ளி வச்சிருக்கோம், பின்பக்கமாக உட்காந்துருக்கும். ஏன்னா அந்த கோழிக்கு தெரியும் எந்த டெம்பரேச்சரில் நம்ம அந்த முட்டைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி அந்த உடல் வெப்பத்தை அதிகமாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய உடலில் இருக்கிற நீர் வந்து வற்றிடும். வற்றும் போது தண்ணி தாகம் எடுத்துரும். அப்போ அதுங்களுக்கு வேற வழி இல்லாமல் ஒரு சில பெட்டைகள் எழுந்து வெளியே ஓடி வந்துடும். ஒரு சிலர் வைக்கிற அடைமுறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் பிளேஸாக இருக்கும், பொட்டை வெளியே வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியில் இருக்கிற உபாதைகளால் முட்டை சிலது திருடு போகும், சிலது காக்கை வந்து குத்தி மிரட்டிட்டு போகும், இல்லை அடுத்த பெட்டைகளை ஏறி வந்து நின்று சண்டைக்கு கூப்பிடும். இப்படி இருக்கும்போது அதை அடைச்சி வச்சு இது பண்ணுவாங்க. ஒரு இருட்டான ரூமில் வைக்கும்போது அந்த பெட்டை எழுந்து வெளியே வர்றதுக்கு வழி தெரியாமல் என்ன பண்ணிடும்னா அந்த முட்டையை உடச்சி குடிக்க ஆரம்பிச்சிடும் தாகத்துக்காக.
அதுக்கு அந்த ஸ்மெல் பிடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு முட்டையாக உடச்சி குடிக்க ஆரம்பிச்சிடும். இதில் ஒரு சில பெட்டைகள் இருக்குது. ஒரு சில முட்டை பார்த்தீங்கன்னா கரு கூட இல்லாமல் உள்ளவே கெட்டு போயிடுச்சு அப்படின்னாலும் அந்த முட்டையை வந்து அதுங்களுக்கு தெரிஞ்சிடும், இது கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து ஒரு சில பெட்டைகள் உடச்சி விட்டுரும், ஒரு சில பெட்டைகள் அப்படியே வச்சிரும். அது என்ன ஆகும்னா நாள் பட பச்சை கட்டி பட்டுன்னு வெடிச்சிடும். ஸோ இந்த கண்டிஷனுக்கு போகாமல் இதை நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி முட்டையை உடச்சி குடிக்கிற பெட்டைங்களுக்கு நம்ம எப்படி கையாளணும்னு பார்த்தீங்கன்னா, உக்காஞ்ச இடத்துல தலையை நீட்டி குடிக்கிற அளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸில் நம்ம கொஞ்சம் தண்ணியை வச்சிடணும் குடிக்கிறதுக்காக. நல்லா ஒரு குளிர்ந்த நீர் வச்சிங்கன்னா அந்த தாகம் எடுக்கிற நேரத்தில் அந்த முட்டையை உடைக்காம பக்கத்தில் இருக்கிற அந்த தண்ணியை குடிச்சிட்டு அதோட வேலையை அது கரெக்டாக பார்க்கும். இதையும் தாண்டி பெட்டை தண்ணியும் குடிக்குது, முட்டையும் உடச்சி குடிக்குது அப்படின்னும் போது ஒரு கட்டம் வரும்போது அதுக்கு அந்த ஸ்மெல்லு பிடிச்சிரும், அந்த நீச்சி ஸ்மெல்லு பிடிச்சிரும் முட்டையோடது. அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் பொட்டையை மாத்துறது தான் வழி, அதை தவிர்த்து வேறு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ தண்ணி குடிச்சிட்டு சைலண்ட்டாக இருக்குது. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி முட்டையை உடச்சி குடிக்கிற பெட்டைக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு டம்மி முட்டை ஒரு 5 முட்டை வைப்போம். கடை முட்டை, இந்த பிராய்லர் கோழியோட முட்டையை வச்சு ஒரு 5 நாள் உட்கார வைப்போம். பக்கத்தில் தண்ணி வச்சுருவோம். அந்த தண்ணி குறையுதான்னு பார்ப்போம். ஏன்னா அது வந்து குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துச்சுன்னா ஒரு 5 நாளுக்கு அப்புறம் அந்த முட்டையை மாற்றிடுவோம். அப்படி இல்லை, இது தண்ணியே குடிக்கல, முட்டையை உடைக்குது அப்படின்னும் போது நம்ம பெட்டையே மாற்றிடுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ரீசன். இப்படி கையாண்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெண்டாவது கொஸ்டின், பெட்டைகள் வந்து சேவலுடைய முடியை பிடுங்கி சாப்பிடுது அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு என்ன சொல்யூஷன்? இதுக்கு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கையாளுற முறை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெட்டைக்கு வந்து, ஏன்னா இதுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ரீசன் சொல்லுவாங்க. பட் நமக்கு தெரிஞ்ச ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முடியோட குருத்துல பிளட் இருக்கும், அதாவது ரத்தம் இருக்கும். அதுவும் அதுலேயும் இந்த டியூபாக இருந்துச்சு வச்சிங்கன்னா நீங்கள் பிடுங்கின உடனே டியூப்ல இருந்து ரத்தம் வரும். அது நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த முடியோட குருத்து, சின்ன சின்ன குருத்து, பெரிய பெரிய ரெக்கையெல்லாம் பிடுங்காது, சின்ன சின்ன குருத்தோட லாஸ்ட் எண்டு பகுதி, அந்த சதையிலேருந்து வெளியே வருது பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் ரத்தம் ஒரு டிராப் 2 டிராப் இருக்கும் சின்ன குருத்தா இருந்தால். அந்த ரத்தையோட நீச்சி வாடைக்காக இது என்ன பண்ணோம்னா அந்த முடியை பிடுங்கி சாப்பிடும். அதுவும் அது முடியை பிடுங்கி சாப்பிடும்போது சேவலுக்கு ரொம்ப இதமாக இருக்குமா என்னன்னு தெரியாது. ஆனால் அது நின்று நல்லா காட்டும், சாப்பிட்ற அளவுக்கு காமிச்சிடும். கழுத்து பகுதி ஃபுல்லாக சாப்பிட்ரும். அதிகபட்சம் அவங்க டார்கெட் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பகுதி, இந்த நெஞ்சு பகுதியில் இருக்கிறது, சிலது பின்பக்கம் சாப்பிட்ருவாங்க. இப்படி சாப்பிடும்போது என்ன, இது வந்து எல்லா பெட்டையும் சாப்பிடாது, ஒரு சிலது தான் இந்த மாதிரி பண்ணும். ஸோ ஒரு சில பெட்டை இது மாதிரி பண்ணுதுன்னும் போது நம்ம அதை கையாளுற மாதிரி அதிகபட்சம் அதை வந்து கூண்டுக்குள்ளே வச்சு இருந்து தான் பண்ணுவோம். அப்படி திருசல்ல விடும்போது சேவல் வெளியே இருக்காது. ஈவினிங் டைமில் ஒரு 2 ஹவர் மேய விடுவோம். சேவலை அப்போ லாக் பண்ணிவிடுவோம். ஏன்னா ப்ரீடிங் சேவலுக்கு அந்த ரோமங்கள் இல்லைன்னா நல்லா இருக்காது.
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பெட்டைகளை கைமேறி அதிகமாக போடுவோம். சரி, ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, என்னால் வந்து அடைச்சி வச்சு வளர்க்க முடியாது பெட்டையை, நான் திருசல்ல தான் மொத்தமாக கும்பலாக தான் விடுவேன். அப்படி இருந்தும் என்னோட பெட்டை வந்து சேவலோட குருத்தை சாப்பிடுது. ஏன்னா நம்ம எல்லா சேவலையும் வெளியே விட மாட்டோம், ஒரு சேவல் பிரீட் சேவல் மட்டும் தான் வெளியே இருக்கும். இப்படி இருக்கும்போது குருத்தை சாப்பிடுதுன்னும் போது இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நம்ம ஒரு விஷயம் கையாளுவோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேவலை வந்து பிடிச்சி இந்த மாதிரி இந்த சாப்பிட்ற பெட்டை இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த முடியை சாப்பிட்ற பெட்டைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, சேவலோட உடம்புல அதாவது கழுத்து பகுதி, நெஞ்சு பகுதி, பின்பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப எண்ணெயை தேய்ச்சி விட்டுருவோம். வேப்ப எண்ணெயை தேய்ச்சி விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெட்டை சாப்பிடும்போது அந்த வேப்ப எண்ணெயோட கசப்பு அது நாக்கில் பட்டதுமே திரும்பி சாப்பிட ஆரம்பிக்காது. ஐயோ இந்த இடம் கசக்கம் போலக்குது, இது நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவாய்ட் பண்ணிடும். ஸோ அப்போ மைண்ட் செட் என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா, இது எப்போவுமே இந்த இடம் கசக்கும் போல இருக்குது, இந்த முடி நம்ம எப்பவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மக்கிட்டே ஒரு சில பெட்டைங்களை வந்து நிறுத்தியிருக்கு. இந்த மாதிரி முடியை சாப்பிட்ற விஷயத்தை நிறுத்தியிருக்கு. ஒரு சிலது கண்டினியூ பண்ணுது. ஆனால் அந்த மாதிரி இருக்கும்போது பெட்டைகளை நம்ம அடைச்சி வச்சு கைமேறி போட்டு தான் ப்ரீட் பண்ணுறது. ஸோ எல்லா பெட்டையும் இந்த மாதிரி இருக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில பெட்டைகள் மாற்றிக்கும் தன்னை. இந்த வேப்பெண்ணெயோட கசப்பு பட்டதுமே மேக்சிமம் பெட்டைங்க மாற்றிடும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மேபி உங்களுக்கு இது கை கொடுக்கும். இன்னொரு விஷயம், முடியே வளரலை, குருத்தாடுது, முடி வளர ரொம்ப லேட்டாகுது அப்படின்னும் போது நம்ம வந்து தினமும் எடுத்து தண்ணி போட்டு விடலாம், அதாவது தெளித்து விடலாம். தெளித்து சும்மா ராவி விடலாம். போட்டு தேய்ச்சி தேய்ச்சி நம்ம தயார் முறையில் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது. சும்மா லைட்டாக அப்படி தேய்ச்சி தண்ணி தெளித்து விட்டாலே போதும். தேய்ச்சி விட்டுட்டு மீன் எண்ணெய் மாத்திரை கொடுங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, அந்த மீனோடைய அந்த உள்ளே இருக்கிற எண்ணெய் வந்து அந்த பிசு பிசுப்பு வந்து ரத்தத்தில் கலந்து அந்த ரோமங்களில் படும்போது முடியோட வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ தண்ணி படும்போதும் சீக்கிரமாக வளர ஆரம்பிக்கும். இது ஒரு விஷயம். சுத்தமாக வளரவே இல்லை, என்னோட சேவலுக்கு பார்த்தீங்கன்னா முடியே வளர மாட்டுது, அப்படியே வளர்ந்தாலும் பாதியிலே நின்றுது அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, நம்ம வீட்டில் இந்த அரிசி கழுவுற தண்ணி இருக்கும் பாருங்க, அரிசி கழுவுற தண்ணியை எடுத்து அந்த கழுவி முடிச்சு அந்த தண்ணியை சும்மா ஒரு பாத்திரத்தில் வாங்கிட்டு சேவலுக்கு அதில் நீங்கள் தண்ணி போட்டு விடலாம். அதை உடலில் போட்டு தேய்ச்சி விடும்போது அது என்ன ஆகும்னா, அந்த ஒரு ஆக்சுவலாக அரிசியில் இருக்கிற அந்த போஷாக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் தான் இருக்கும். அதே மாதிரி அரிசியில் இருக்கக்கூடிய முழு சத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கஞ்சி தண்ணின்னு சொல்லுவோம், சில பேர் நீஸ் தண்ணின்னு சொல்லுவாங்க, இதில் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த தண்ணியை வந்து நீங்கள் மேலே போட்டு தேய்ச்சி விடும்போது முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஸோ இதையும் தாண்டி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். மீன் கழுவுற தண்ணி இல்லைன்னா கருவாடு கழுவுற தண்ணி, இது ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். இது நீங்கள் சேவலுக்கு போட்டு விட்டு இதில் சேவல் உடம்புல தெளித்து எங்கெங்கெல்லாம் முடி வளரலையோ அங்கெல்லாம் போட்டு நீங்கள் ராவி விடும்போது ரொம்ப நீச்சு நத்தம் அடிக்கும். பட் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே நார்மல் ஆகிடும். அப்போ நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு போட்டு கூட கழுவிட்டு அகைன் அகைன் திருப்பி பண்ணும்போது கொஞ்சம் முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும், குயிக்காக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். மீன் எண்ணெய் மாத்திரை பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. அதையும் தாண்டி உங்களுக்கு சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி மேலே, அதை உள்ளுக்கு நீங்கள் மாத்திரை கொடுக்கலாம். வெளிப்பகுதியில் இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியும் கருவாடு இல்லை மீன் கழுவுன தண்ணியும் நீங்கள் ராவி விட்டு தெளித்து ராவி விடும்போது முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் இன்னைக்கு உங்களுக்கான பதில். மேபி எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.